பேசிய பிறகு யோசிப்பதை விட பேசுவதற்கு முன்பாக ஒரு முறை யோசிப்பது மிகவும் நல்லது. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று இந்த புதிய ஆண்டின் தொடக்கத்தில் இந்த கந்தன் உன்னோடு பேசிவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். எனக்காக ஒரு 5 நிமிடம் நீ ஒதுக்குவாயானால் நான் நினைத்ததை உன்னிடத்தில் பேசி முடித்து விடுவேன். என் குழந்தைக்கும் ஒரு சில விஷயங்களில் சில தெளிவுகள் நிச்சயமாக கிடைத்துவிடும். என் குழந்தையே, ஒன்றை இழந்தால்தான் ஒன்றை பெற முடியும் என்றால் முதலில் நீ உன்னுடைய கோபத்தை இழந்துவிடு. சமாதானத்தை நீ பெற்றுக்கொள். உன்னுடைய வெறுப்பை இழந்துவிட்டு அன்பை பெற்றுக்கொள். பேராசையை இழந்துவிட்டு நிம்மதியை பெற்றுக்கொள். உனக்குள் இருக்கின்ற தேவையில்லாத எண்ணங்களை எல்லாம் இழந்துவிட்டு நல்ல உறவுகளை பெற்றுக்கொள். இப்படி தேவையில்லாததையெல்லாம் இழந்து தேவை உள்ளதையெல்லாம் நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைத்தாலே உன்னுடைய வாழ்க்கை உனக்கு வரமாக மாறிவிடும். சூழ்நிலைகள் எந்த நேரத்திலும் மாறக்கூடும். இந்த வாழ்க்கையில் யாரையும் மதிப்பிடவோ யாரையும் காயப்படுத்தவோ ஒருபோதும் செய்யாதே. நீங்கள் இன்று சக்தி வாய்ந்தவராக இருக்கலாம். ஆனால் இந்த காலம் உன்னை விட சக்தி வாய்ந்தது என்பது எப்பொழுதும் நினைவில் இருக்க வேண்டும். கடந்து போன நாட்களோடு கசந்த நினைவுகளும் மறைந்து பிறந்த இந்த புதிய ஆண்டில் இன்பங்கள் உனக்கு சூழ இந்த கந்தன் நிச்சயமாக என்றும் உனக்கு அருள் புரிவான் என்பதனை மறக்கக்கூடாது. வார்த்தைகள் எப்பொழுதுமே மிகவும் கவனமாகத்தான் பேச வேண்டும். எதற்காக அப்பன் சொல்கிறேன் என்பதனை புரிந்து கொள். வார்த்தைகளை உதிர்ப்பதற்கு முன்பாக அதை ஒரு முறை சுவைத்து பார். உதிர்த்த வார்த்தைகள் ஒருவேளை மன்னிக்கப்படலாம், ஆனால் ஒருபோதும் மறக்கப்படுவதில்லை என்பதனை முதலில் நினைவில் வைத்துக்கொள். அதனால்தான் அப்பன் ஆரம்பத்திலேயே சொன்னேன், பேசிவிட்ட பிறகு யோசிப்பதில் எந்த பலனும் இல்லை. பேசுவதற்கு முன்பாக நன்றாக யோசித்து பேச வேண்டும் என்று. நடந்து முடிந்தவை அனைத்துமே நன்மைக்கே என்றெண்ணி இனி நடக்கப் போகின்ற விஷயங்களின் மீது நம்பிக்கை வைத்து இந்த நாளை நீ நல்லபடியாக தொடங்கிவிட்டால் போதும். இந்த கந்தனின் அன்போடும் அருளோடும் என்றும் உனக்கு நல்லதை நான் நடத்தி கொடுப்பேன் என்பதனை மறந்து விடாதே.
என் பிரியமே, இந்த வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் உனக்கு ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளோடு உன்னை பின்னி பிணைக்கும். ஆனால் இந்த நேரத்தில் அதிலிருந்து நீ தப்பித்து விட்டாயானால் அதன் பிறகு யாராலும் உன்னை எதிலும் சிக்க வைக்க முடியாது. நீ நினைத்தால் உன்னை எந்த வழியிலும் இருந்து மீட்டெடுத்து விடலாம். நீ நினைத்தால் இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களிலும் இருந்து நீ சாதித்து விடலாம். ஆனால் நீ நினைப்பதற்கு மறப்பதற்கு என்ன காரணம்? எந்த விஷயங்களையுமே நீ யோசிக்காமல் போவதற்கு என்ன காரணம்? எதுவாக இருந்தாலுமே அதிலிருந்து நம் நன்மைகளை நாம் எப்பொழுதோ மீட்டெடுத்திருக்கலாம் அல்லவா? இந்த வெற்றியை நாம் என்றோ உறுதி செய்திருக்கலாம் அல்லவா? ஆனாலும் இந்த கந்தன் நான் உன் வாழ்க்கையில் வந்திருக்கிறேன், நான் நடத்துவேன் என்கின்ற நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கின்றாயல்லவா? தெய்வம் நிச்சயமாக உனக்கு உதவி செய்யும். தெய்வம் ஒருபோதும் உன்னை கைவிடாது. அதற்காக நீ எதுவுமே செய்யாமல் இருக்கவும் கூடாது என்பதனை புரிந்து கொள். என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் உனக்கு நான் கொடுக்கின்ற விஷயங்கள், ஒவ்வொரு நாளும் நான் சொல்கின்ற வார்த்தைகள் என்று இவை எல்லாவற்றையும் முதலில் நீ தெரிந்து கொள்ள பழகு. எப்பொழுது நன்மைகள் நடக்கிறதோ அந்த நொடிப்பொழுதில் அதை நீ சட்டென்று பெற்றுக்கொள்ள வேண்டும். இல்லையென்றால் அதை மற்றவர்கள் தட்டி பறித்து விடுவார்கள் என்பதனை புரிந்து கொள். கிடைக்கும் பொழுது வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். கிடைக்கும் பொழுது இந்த வாய்ப்புகள் உனக்கு வாழ்க்கையில் கொடுக்கின்ற எல்லா நன்மைகளையும் என்னவென்று நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் சரி, உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தாலும் சரி, அதிலிருந்து நீ பெறுவது எல்லாம் உன்னுடைய நம்பிக்கை என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, ஒரு தொடக்கமானது எப்படி இருக்க வேண்டும்? மனதில் எந்த ஒரு கலக்கமும் இல்லாமல், எந்த ஒரு சஞ்சலமும் இல்லாமல் இருக்க வேண்டும். இதை நீ நிறைவாக செய்யும் பொழுது உன்னுடைய மனது நீ பேசுகின்ற அத்தனை விஷயங்களையும் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளும். உனக்கான நன்மைகளை எல்லாம் நிறைவாக பெற்றுக்கொள்ளும். எந்த நொடியிலும் நீ இதிலிருந்து உன்னை மீட்டு கொண்டு வர முடியும் என்பதனை நீ நம்பு. யாரும் உன்னை எந்த வகையிலும் காயப்படுத்த மாட்டார்கள். உன்னை காயப்படுத்த நினைத்தாலே அவர்களுக்கு மனதில் ஏதோ ஒரு சலசலப்பு வந்துவிடும். இவர்களை காயப்படுத்துவதனால் நமக்கு என்ன பலன் என்கின்ற எண்ணம் அவர்களுக்குள் தோன்றிவிடும். உன்னுடைய எண்ணங்களை எப்பொழுதுமே தெளிவாக வைத்திரு.
உனக்கான சந்தர்ப்பங்கள் வாய்க்கும் என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட அந்த சந்தர்ப்பத்தை நீயே உருவாக்கிவிடு. நிச்சயமாக உன்னால் முடியாதது என்று எதுவுமே இங்கு கிடையாது. ஒரு தெய்வத்தினுடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். தெய்வம் இருக்கிறதா இல்லையா என்று கேட்பவர்களுக்கு மத்தியில் தெய்வத்தை உடன் வைத்திருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை, எதற்காக நீ தேவையில்லாமல் என்னென்ன விஷயங்களை எல்லாமோ பற்றி நினைத்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? இதைவிட இந்த வாழ்க்கையில் பெரிய பாக்கியம் என்று வேறென்ன இருக்கின்றது? உனக்கு கிடைத்ததை நம்பிக்கையோடு நீ எதிர்கொண்டாலே உன் வெற்றியை நிச்சயமாக நீ உறுதி செய்து விடுவாய். உன்னால் முடியாது என்ற எந்த ஒரு காரியத்தையும் இங்கு நான் செய்யச் சொன்னது கிடையாது. எது உன்னால் முடியும், எது உன்னால் முடியாதது என்பது இந்த கந்தன் எனக்கு நன்றாக தெரியும். அப்பன் உன்னால் முடிகின்ற விஷயங்களை பற்றி மட்டும்தான் இங்கு சொல்வேன். நிச்சயமாக இதையெல்லாம் உணர்ந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு தரப்போகின்ற உண்மைகளை எல்லாம் என்னவென்று தெரிந்து கொண்டு அதிலிருந்து நீ பெற வேண்டிய உன்னுடைய வெற்றிகளை எல்லாம் பெறுவதற்கு நீ தயாராக இரு. என்றும் நான் இருந்து நடத்துவதை உன்னால் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதையெல்லாம் நிச்சயமாக உன்னால் என்னவென்று தெளிவாக உணர வேண்டும். இது நடக்கும் பொழுது கந்தன் சொன்ன வார்த்தைகளுக்கான அர்த்தங்கள் உனக்கு நிறைவாக புரிய வரும். என் குழந்தையே, இந்த நாள் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருப்பதை எண்ணி தெய்வத்திற்கு நன்றி சொல்லி புதிய வருடத்தின் தொடக்கமாக இனி என்றும் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ நம்பு. இனிமேலாவது இந்த வாழ்க்கையில் எதையுமே நீ இழந்துவிட நினைக்காதே. இனி இந்த வாழ்க்கையில் எந்த விஷயத்தையும் நீ மறந்துவிட துணியாதே. நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்குத்தான். யாரும் இங்கு உன்னை கட்டாயப்படுத்துவதில்லை, யாரும் உன்னை வற்புறுத்துவதும் இல்லை. உனக்கு வேண்டும் என்றால் இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக அனுபவிக்க தொடங்கு. உனக்கு வேண்டும் என்றால் இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் நீ நம்பிக்கையோடு ஏற்றுக்கொள்ள பழகு. எல்லாவற்றையும் கடந்து உனக்கென இருக்கின்ற மகிழ்ச்சிகளை நீ தெளிவாக ஏற்றுக்கொண்டு எதிர்வரக்கூடிய சூழ்நிலைகளை புரிந்து கொண்டு எப்பொழுதும் வெற்றியின் பாதையில் பயணம் செய்து கொண்டே இரு.
கந்தனின் பார்வை உன் மீது பட்டு விட்டது. இந்த கந்தனின் பார்வையில் இருக்கின்ற கருணை உனக்கு தெரிகின்றதா? நான் உன்னை இப்படியே விட்டு விடுவேனா என்ன? நீ எல்லா விஷயங்களையும் முயற்சியோடு செய்து கொண்டே இரு. கந்தனின் வேல் உன்னை காப்பாற்றும். இந்த கந்தனின் வேல் பூண்ட கரம் உன்னை நிச்சயமாக வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்லும் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையை, நான் உன்னிடத்தில் பேசிவிட துடிக்கும் பொழுதெல்லாம் என் மனது சொல்கின்ற விஷயங்கள் எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். தெய்வம் நிச்சயமாக நம்மை ஏற்றுக்கொள்ளுமா என்பதுதானே. நான் என்றுமே உன்னை என் பிள்ளையாக ஏற்றுக்கொள்கின்றேன். அப்படி ஏற்றுக்கொண்டதனால் மட்டும்தான் என்னுடைய வார்த்தைகளை நீ கேட்டுக்கொண்டிருக்கிறாய் என்பதனை மறந்து விடாதே. எல்லோருக்கும் எளிதில் கிடைத்து விடாத ஒரு விஷயம் உனக்கு என்னிடத்தில் இருந்து கிடைக்கிறது என்றால் அதை சர்வ நிச்சயமாக நீ என்னவென்று ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். என்ன நடக்கிறது என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். உனக்காக நான் இருந்து கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் மனதார பெற்றுக்கொண்டு எல்லாவற்றையும் கடந்துவிட்ட உன்னுடைய மகிழ்ச்சியை நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள தயாராக இரு. என்றும் இந்த அப்பன் உன்னோடு தான் இருக்கிறான் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். கந்தனின் அருள் ஒருவருக்கு வாழ்க்கையில் கிடைத்துவிட்ட பிறகு வேறெதை நினைத்தும் அவர்கள் கவலைப்பட மாட்டார்கள். அப்படித்தான் உனக்கும் இந்த வாழ்க்கையில் அத்தனை நல்ல விஷயங்களும் உன்னை பின்தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள். எதிர்வரக்கூடிய நாட்களில் என்றும் உன் சந்தோஷம் உன் வசமாக மாறும் என்பதனை நீ புரிந்து கொள். நல்லது நடக்கப் போகிறது என்பதனை பல அறிகுறிகளின் மூலமாக உன் அப்பன் உனக்கு உணர்த்தி கொண்டே இருக்கின்றேன். இதையெல்லாம் ஏற்றுக்கொண்டு நீ மனதார உன் சந்தோஷத்தை உறுதி செய்திட நல்லபடியாக வா. என்றும் உன் முன்னேற்றம் உன்னை நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்லும். நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பான விஷயங்களும் இந்த கந்தனின் அருளால் உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ நம்பு. யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் சொல்லிவிட்டு போகட்டும். நீ எதையுமே இழக்க நினைக்காதே. உன் நம்பிக்கையை ஒரு பொழுதும் விட்டு விடாதே. உனக்கு நல்லது நடக்கும். இந்த கந்தனின் அருளாசிகளோடு அப்பன் இருக்கும் வரை உனக்கு எந்த கெடுதலும் இல்லை. அப்பன் இருக்கும் வரை யாரும் உன்னை அழிக்க நினைப்பதில்லை என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இனி வரக்கூடிய நாட்களில் உன் வெற்றியை நீ நிச்சயமாக உறுதி செய்து கொள்வாய் என்பதை புரிந்து கொண்டால் போதும். உன்னோடு இருந்து நான் தருவது அத்தனையும் என்றும் உனக்கான சந்தோஷத்தை உறுதிப்படுத்தத்தான் என்பதனை உணர்ந்து இந்த வருடத்தின் தொடக்க நாளை நீ நல்லபடியாக தொடங்கு. என்றும் இந்த கந்தன் உன்னோடு பயணிப்பான் என்பதனை மட்டும் மறந்து விடாதே. வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.